ஒரு லக்ஸுரி ஃபார்ம் ஹவுஸ் இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. இதில் அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குங்க, அஞ்சு ஹெச்பி கமர்ஷியல் ஒன்று இருக்குங்க, ரெண்டு போருங்க, அஞ்சு டென்ட்டு வெளியே உட்காந்து சாப்பிட்ற மாதிரிங்க, ரெண்டு பெட்ரூம் வசதி உள்ள ஒரு டீலக்ஸ் வீடுங்க. அது போக நூறுக்கு முப்பது உள்ள ரெண்டு ஹாலுங்க, ஒரு டென்னிஸ் கிரவுண்டு ஒன்றுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் ஹால் ஒன்றுங்க. எல்லா வசதியோடையும் ஒரு தோப்பு விற்பனைக்கு வாங்க பார்த்துடலாம். Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்றைக்கி பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து திருப்பூருக்கு இருபத்தேழு கிலோமீட்டர் தானுங்க.
ஈரோடு நம்ம திண்டல் முருகன் கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் கிலோமீட்டருங்க. நம்ம கோயம்புத்தூர் சூலூர்லேருந்து அறுபத்தி ஏழு கிலோமீட்டருங்க. ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் வந்துடலாமாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி பொதுவாக சொல்லணும் அப்படின்னாங்க, ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மண் வந்து அருமையான செம்மண். மரமும் பார்த்தீங்கன்னா இல்லை நாட்டு மரம். வயது வந்து பார்த்திங்கன்னா ஏழு வருஷங்க. இந்த தோட்டத்தை வாங்கி அவர் எட்டு வருஷம் ஆகிருக்குதுங்க. கடைசியாக கரையம் பண்ணி அவர் வாங்கி தான் இந்த தோட்டத்தை அமைச்சிருக்காருங்க. ஒரு அருமையான முறையில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே அவர் செட் பண்ணியிருக்காருங்க. இதில் வந்துங்க வாஸ்துப்படி ஜலமொழியில் ரெண்டு போர் ஓட்டியிருக்காங்க. ரெண்டுமே நல்ல தண்ணிங்க. ரெண்டு போருக்குமே அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வாங்கி வச்சுருக்காருங்க. லேண்டு வந்து பக்காவாக வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. வடசரிவு காடுங்க. சுற்றி பென்சிங் பண்ணி கேட்டு வச்சுருக்காரு.
தார் ரோட்லேருந்து இரநூறு மீட்ரு உள்ளே வந்ததுமே முப்பது அடி அகலமான மண் தட பேஸுங்க. அந்த மண் தட பேஸ் மட்டுமே முந்நூற்றி முப்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா மண்ணும் வந்து செம்மண்ணுங்க. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு செம்மண்ணாக இருக்குதுங்க. இது நம்ம சாயங்காலம் ஒரு ஆறு மணி ஆயிடுச்சுங்க வீடியோ ஷூட் பண்ணும்போது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்த்திங்கன்னா காடு அருமையாக பிடிக்குங்க. பணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒரு லிமிட்டட் தானுங்க. ஓரளவுக்கு மேலே போயிடுச்சுன்னா அதை வச்சு நம்ம ஒன்றும் பெருசாக நிம்மதியாக இருக்க முடியாது. ஆனால் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இடம் வேணும். என்ன தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணாலும் வீக்கெண்டை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டாயம் தேவைங்க. பணம் இருக்குது, நம்மக்கிட்ட நிம்மதி இல்லை, டென்ஷனாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது அப்படியே எக்ஸாக்டாக சூட் ஆகுங்க. அந்த மாதிரியான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. நம்ம வாங்கி போகிற பணத்துக்கு நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் இது வேஸ்ட் ஆகாதுங்க. இதோட ரேட்டும் பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற வசதிக்குமே இந்த ரேட்டுக்கு சம்மந்தமே இல்லை. அவ்வளோ ஒரு சீப்பான ரேட்டு தான் சொல்லியிருக்காருங்க. நம்ம ரேட் வந்து என்னங்கிறது நான் சொல்கிறேன். வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள். தோட்டம் ஃபுல்லாகவே சொட்டு நீர் தான் போட்டிருக்காருங்க. சொட்டு நீர் போட்டு சொட்டு நீரில் பாஞ்சிட்ருக்குங்க. மரம் எல்லாமே காப்புக்கு வந்து ஸ்டேஜ் வந்துடுச்சுங்க. இதில் வந்து குறிப்பிட்ட அளவான எலுமிச்சை, மாமரம் இந்த மாதிரி மர வகைகள் எல்லாமே வச்சுருக்காரு. இதில் வந்து நம்ம ரெண்டு போரோட தண்ணியை வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டியுமே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கெப்பாசிட்டியான தண்ணி தொட்டியும் இருக்குது. தண்ணி நல்லா இருக்கங்காட்டி தான் இடையில வந்து வாழை போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரெண்டு போர்லேயுமே அருமையாக இருக்குது. ரெண்டுலேயுமே வந்து கம்ப்ரஸர் கிடையாது. ரெண்டுலேயுமே வந்து சப்மர்சிபிள் இருக்குதுங்க. சப்மர்சிபிள் வந்து தண்ணி கம்மியாக இருந்தால் போட முடியாது, கம்ப்ரஸர் தான் போட முடியும். தண்ணி நல்லா இருக்கிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சப்மர்சிபிள் போட்டிருக்காங்க.
இதில் நூறுக்கு முப்பது அப்படிங்கிற அளவிலான ரெண்டு பில்டிங் இருக்குதுங்க. ஒரு நீச்சல் குளமுங்க. அது போக உட்காந்து சாப்பிட்றதுக்கு நாலு டைனிங் டென்ட் இருக்குதுங்க. நாலு குரூப் உட்காந்து நாலு விதமாக சாப்பிட்லாமுங்க. அப்படியே உள்ள ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளே வாங்க பார்த்துடலாங்க. ஒரு டபுள் பெட்ரூம் வீடுங்க, ஒரு நீட்டான கிச்சன், ஒரு ஹாலுங்க. அதே மாதிரி ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நாம் என்ஜாய் பண்ணுறதுக்கான music system, T V, television system எல்லாமே வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காரு. அது போக உள்ள ஃபஸ்ட்டு பெட்ரூம்குள்ளே என்ட்ரு ஆனதுமே நீட்டான ஒரு லக்ஸூரியான பெட்டுங்க. அதோட அட்டாச் பாத்ரூம், ஏசி யூனிட்லாம் இருக்குதுங்க. அடுத்தது வந்துங்க ரெண்டாவது பெட்ரூம் ஒன்று அவைலபிளாக இருக்குதுங்க. அதுக்குள்ளேயும் வந்துங்க ஒரு லக்ஸூரி செட்டப் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிச்சர் ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு தனி பாத்ரூமுங்க. அது போக வெளியே வந்து வெளியில் வந்தாலும் ஷவர் பண்ணுறதுக்கு வெளியிலையும் ஒரு பாத்ரூம் இருக்குதுங்க. இதில் ஒரு நீச்சல் குளமும் இருக்குதுங்க யூஸ் பண்ணுறதுக்கானங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளே கிரவுண்டுங்க, ஷட்டில் கிரவுண்டு. நீங்கள் வந்து ஷட்டில் விளையாடுற மாதிரி வந்து வச்சுருக்காரு. நீங்கள் இன்டோர் கேம்ஸ் எல்லாம் விளையாடலாம் இந்த ஹாலுக்குள்ளே. அடுத்தது வந்து இன்னொரு ஹால் இருக்குங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்ஸோ யார் வந்தாலோ ஒரு மீட்டிங் பண்ணலாம், ஒரு கெட் டுகெதர் பண்ணுறதுக்கு நூறுக்கு முப்பது அப்படிங்கிற லென்த்தில் ஒரு மீட்டிங் ஹால் பெருசாக இருக்குங்க. மீட்டிங் ஹால் கம் ஃபங்க்ஷன் ஹாலுங்க. நீங்கள் மல்டி பர்பஸ்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஒரு அஞ்சு hp கமர்ஷியல் சர்வீஸும் அவைலபிளாக இருக்குதுங்க. இதை வந்து நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களோட என்ஜாய்மெண்ட்டுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இங்கேயே ஏதாவது தொழில் பண்ணுறதுனாலும் நீங்கள் இந்த நூறுக்கு முப்பதுங்கிற மாதிரி இந்த ரெண்டு செட் இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் கூட பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. ஒரு ஏக்கரோட ரேட்டு நாற்பத்தேழு லட்ச ரூபா மட்டுங்க. மொத்தம் நாலு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட், அதாவது நாலரை ஏக்கருங்க. மொத்த பட்ஜெட் ரெண்டு கோடியே பத்து லட்ச ரூபாய்ங்க. ரெண்டு போருங்க, இரநூத்தி இருபது தென்னை மரங்க, அஞ்சு hp free சர்வீஸ், அஞ்சு hp கமர்ஷியல் சர்வீஸ், நாலு டென்ட்டுங்க, டபுள் பெட்ரூம் டீலக்ஸ் வீடுங்க, வடக்கு பார்த்து அமைந்த தோட்டங்க, செம்மண்ணுங்க, சுற்றி ஃபென்சிங்குங்க, ஆறு அவுட்ரு பாத்ரூமுங்க, ஒரு மீட்டிங் ஹாலு, ஒரு ப்ளே கிரவுண்டு என அனைத்து வசதியோடும் இருக்குதுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க, வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். ரேட் நாற்பத்தேழுங்கிறது ஃபிக்ஸடு கிடையாது, கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துடலாங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் செட்டப்போட தோட்டம் தேவைன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி வைங்க. இந்த தோட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக எல்லோ சிட்டி ஃபார்ம்ஸில் இருந்துங்க ஹோம்மேட் ஆர்கானிக் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி ஹோம்மேட் ஆர்கானிக் மசாலா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நாம் கொங்கு மண்டலத்தோட சுவையும் மணமும் மாறாத மசாலாக்கள் தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஹோம்மேட் மசாலாவிலைங்க கலருக்காக எந்த ஒரு நிறமைகளை பயன்படுத்துவதில்லைங்க. அதே மாதிரி சுவைக்காக எந்த ஒரு எசன்ஸையும் ஆட் பண்ணுறது இல்லைங்க. அதே மாதிரி கெட்டு போகாமல் இருக்க எந்த ஒரு ப்ரெசர்வேட்டிவும் ஆட் பண்ணாமல் அப்படியே நம்ம வீட்டில் எப்படி தயாரிப்போமோ அதே மாதிரி தயாரித்து உங்களுக்காக கொடுக்குறாங்க.